வணக்கம். இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, வந்து முஸ்லீம் பெண் லேடிஸ் எனக்கு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி எங்கள் காலேஜ், சரிங்களா, எங்கள் காலேஜில் ஒரு முஸ்லீம் வந்துட்டு ஒரு ஒரு அக்கா வந்துட்டு பாளையங்கோட்டை ஒரு காலேஜ் இருக்குது. அதே மாதிரி சென்னையில் வந்துட்டு ஒரு காலேஜ் இருக்குது. எப்போது வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் சொல்கிறது, சரிங்களா? ம் அப்போது அப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜஸில் சித்தா காலேஜஸ் வந்துட்டு வரல, சரியா? ரெண்டே ரெண்டு காலேஜ் தான் வந்துட்டு கவர்மெண்ட் காலேஜஸ் தான் வந்துட்டு இருந்துச்சுங்க, இருந்தது, சரிங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வந்துட்டு ஃபைனல் இயர் வந்துட்டு ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் இயர் அந்த மாதிரி படிச்சுட்ருக்கோம். அந்த அக்கா வந்துட்டு வரதுக்கு முன்னாடியே அந்த எங்கள் ஹாஸ்டலில் ஒரே பரபரப்பு. என்ன பரபரப்புனா, ஒரு அந்த அக்கா ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக அழகாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க அந்த அக்கா. வந்து ஒரு அவங்க கண் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்க கண். என்ன அப்படியே அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி இருப்பாங்க அந்த அக்காவுடைய முகம். முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இப்போது இந்த இந்த அம்மா போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த அம்மா கூட இந்த அம்மா கூட இந்த அம்மாலாம் கூட கூட கிடையாது, சரிங்களா? அந்த மாதிரி அவங்கள பார்க்குறதுக்குன்னே என்ன இந்த யார் நாங்கள் இங்கே இருந்து அது வந்து வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் தான். அவங்கள பார்க்குறதுக்குன்ட்டு நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்போ சாப்பிட வராங்க, லன்ச்சு டைம், லன்ச்சு லன்ச்சுக்கு, சரிங்களா? அங்கே ஹாஸ்டல் ஹாஸ்டல் கேன்டீனில் அவங்க எப்போ சாப்பிட போகிறாங்க அப்படிங்கிற அப்படிங்கிறத பார்த்துட்டு பிள்ளைங்களாம் அவங்க சாப்பிட வர நேரத்துலேயே நான் நான் அந்த மாதிரி கிடையாது, மற்ற பிள்ளைங்களாம் போவாங்க. நான் வந்துட்டு ஒன் டைம் வந்துட்டு அவங்கள நான் கண்டுக்க மாட்டேன் யாரையுமே. நான் தனி உலகத்தில் தான் இருப்பேன் எப்பயுமே. என்ன அப்படிங்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா என்ன அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த அக்கா. அவங்க வந்துட்டு பிஜியும் பண்ணாங்க, பிஜி பண்ணாங்க, சித்த பிஎஸ்எம்எஸ் பிஜி பண்ணாங்க. அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த காலேஜில் வேலை பார்க்குற ஒரு ஒரு முஸ்லீம் சார் வந்துட்டு மேரேஜ் பண்ணாங்க, சரியா? இந்த அக்காவுக்கும் அந்த அந்த மேரேஜ் அந்த சாருக்கு வந்துட்டு மேரேஜ் ஆச்சுன்ட்டு நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறங்க இப்போது ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்கு முன்னாடி நான் வந்துட்டு வந்து ஒரு அந்த எம்ஆர்பி வேலை வாங்குறதுக்கு போயிட்டு வந்து ஒரு ஒரு எக்ஸாம் வந்துட்டு எழுதுவாங்கள்ல, அது மாதிரி நான் வந்துட்டு எழுத போனேன் பாருங்கள். அந்த அக்காவை நான் பார்த்தேன், சரிங்களா? அந்த அக்காவை நான் பார்த்தேன், பார்க்குறதுக்கே பரிதாபமாக இருந்தாங்க தெரியுங்களா? ம் அப்படியே வந்துட்டு ஒரு கலை இழந்த முகம். என்னங்க ஒரு கலை கலை இழந்த முகம்னா அவங்க வந்து அவங்க முகத்தில் என்னங்க ஒரு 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 சோகம், சரிங்களா? சோகம். ஏன்னா அவங்களுக்கான அங்கீகாரம் அங்கே கிடைக்கல. ஏங்க பெண்களை ஏன் வந்துட்டு இந்த மாதிரி பாழாக்குறீங்க?
சொல்லுங்கள். இந்த அந்த சார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டு ஏதோ ஏதோ வந்து அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலையில் இருக்கார். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு வேறு ஏதோ வந்து சம்பாரிச்சிட்ருக்காரு. ஆனால் வந்து உங்கள் கூட இருக்கிற பெண்களை பற்றி நீங்கள் யாருமே கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு தானேங்க நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஆ அது அவங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் சொல்லுங்கள். ஒரு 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 டாக்டருங்க அவங்க இல்லையா, எட்டு வருஷம் அங்கே படிச்சிருக்காங்க. எட்டு வருஷம் அங்கே படித்த அத்தனை படிப்பையும் வீணாக்கி அவங்கள வீட்டிலேயே போட்டு முடக்கிட்டு அவங்கள போயிட்டு நான் சும்மா அந்த நான் ஒரு ஒரு பேருக்காக என்னங்க பேருக்காக நீ போடு நம்ம வேலை வா நான் வேலை வாங்கிடலாம் அந்த பேருக்காக அவங்கள வந்துட்டு அந்த எம்ஆர்பி எக்ஸாம் எழுத எழுத கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு அந்த சார். நான் நான் ஆரம்பத்துலேயே ஒன்று சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி தான் பெருந்து லேடிஸ் வந்து ஏமாத்துறீங்க. நீங்கள் பெண்களை நீங்கள் ஏமாற்ற ஏமாற்ற என்ன இது என்ன தெரியுமா நடக்கும்? நீங்கள் ஏமாறுவீங்க சரிங்களா? நீங்கள் ஏமாறுவீங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து கடவுள் துணையாக இருப்பாங்க, கடவுள் துணையாக இருப்பாங்க சரியா? பெண்களுக்கு கடவுள் துணையாக இருப்பாங்க சரிங்களா? பெண்களை ஏமாத்தாதீங்க, அது பெரிய பெரிய பாவம், பெரிய பாவம். நான் கூட ஒன்று சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். வந்து ஒரு ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு பொண்ணு நான் வந்துட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்காக போயிருந்தேன். நான் இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன் வீட்டில், சும்மா உட்கா எதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். என்ன படிப்பு வேலையில் படிப்பு வேலையில் இல்லைன்னா நம்மளை சும்மா இருக்க முடியாது. என்ன அது மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுவாங்கள்ல, அந்த குரூப் குரூப் டூ அதுக்கு போயிட்டு ஜாயின் பண்ண சொல்லிக்கிறேன் அதை முன்னாடியே. ஏன்னா யாரும் கேட்டுக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே அந்த வீடியோலாம் பார்த்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன். ஆ அந்த பொண்ணு இது அது எக்ஸாம் வந்துட்டு வந்து வந் வந்துடுச்சு வந்து வர வந்து ஒரு அந்த ஒரு ஹால் டிக்கெட்டை போடுவாங்கள்ல, ஹால் டிக்கெட் வாங்குவாங்கள்ல அந்த உள்ளே இருந்து என்ட்ரு ஆகிறதுக்கு அப்ளிகேஷன், அந்த பேப்பரில் வந்துட்டு வே விளம்பரம் வந்துட்டு அப்ளிகேஷன் போடுவாங்கள்ல எக்ஸாமுக்காக. ஆ அதுக்கு அந்த அந்த பொண்ணு அந்த அந்த சாரு அந்த கிளாஸ் எடுக்கிற சார் சொல்கிறாரு, எல்லாம் வந்துட்டு இது போட்டுட்டிங்களா, அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டுட்டிங்களா, இனி இனி இன்னையோட லாஸ்ட் டேட்டு ஆ போட்டிங்களா அப்படின்னு சொன்னார் பாருங்கள். அந்த பொண்ணு அப்படியா, ஐயோ நான் இங்கே நான் இன்னும் போடவே இல்லையே, நாங்கள் எங்கே அப்படி பப்ளிக்காக கத்துதுங்க அந்த பொண்ணு. பாவம் எனக்கு பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருந்துச்சு. இது எத்தனை ஒரு நூறு பிள்ளைங்க அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த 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 பொண்ணு த அதையே ம அதையே மறந்து கத்துது. அப்படிங்களா அன்றைக்கி லாஸ்ட் டேட்டா அப்படி டக்குன்னு ஃபோன் எடுத்து அவங்க வீட்டுக்கார்ட்ட பேசுது, எங்க அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டாங்க, என்னங்க இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேங்க, நான் முன்னாடியே போடுங்க போடுங்கன்னு சொன்னேன்ல, உடனே போடணும் அப்படின்னு அந்த பொண்ணு பாவம் கத்துது. நீங்கள் பெண்ணுங்களை வந்து ஏமாத்துறீங்க நீங்கள் லேடிஸை லேடிஸை இந்த கணவன் கணவன்மார்கள் உங்களை நம்பி தானே அவங்க வராங்க. ம் ஏன் அவங்கள வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அவங்கள ஏமாத்துறீங்க? என்ன பண்ணால் நீங்கள் மதிப்பீங்க? ம் அவங்க உங்களுக்கு என்ன பண்ணால் ஒன்று உங்களை வந்து அவங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் தருவீங்க? அதை மட்டும் சொல்லுங்களேன், அதை மட்டும் சொல்லுங்கள். என்ன அவங்க அவங்க பண்ணுவாங்க, என்ன செய்ய அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அவங்க கொ ஏன்னா வந்து ஒரு வந்து ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா தான் அந்த அந்த குழந்தைங்களுடைய உயிர் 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 மூச்சுங்க. சரியா? அப்பா மாதிரி அம்மாவும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அந்த குழந்தைங்க வந்து நினைப்பாங்க. சரியா? ஆ அம்மா வந்துட்டு அம்மா எப்படி சந்தோஷமாக இருப்பாங்க? அம்மாக்குள்ளே அங்கீகாரம் அங்கே கிடைச்சாதான் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்க மனசு கஷ்டப்பட கஷ்டம் தானங்க, கஷ்டத்தில் தானங்க இருக்கும். நீங்கள் அதுக்காகவா அதுக்காகவாது அந்த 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 அம்மா வந்துட்டு இதை செய்யணும், இதை செய்யணும் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க தெரியுங்களா? அதுதாங்க உண்மையான காரணம். அந்த அம்மா தனக்காக செஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தனக்காக தன் படித்த படிப்பு அதெல்லாம் கூட நினைக்க மாட்டாங்க. தன் குழந்தைங்களுக்காக, தன் பிள்ளைங்களுக்காக ரொம்ப செய்யணும் செய்யணும் செய்யணும், ஏதாவது ஒன்று செய்யணும் ஆ அப்படி அப்படின்ட்டு நினைப்பாங்க. சரிங்களா? அதுதான் நான் கேட்குறேன். என்ன என்ன செஞ்சால் என்ன பெண்கள் வீடு உங்கள் வீட்டுக்கு வர வர பெண்கள் என்ன பண்ணால் நீங்கள் அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து பூட்டி வைக்காமல் அவங்க நினச்சதை அவங்கள செய்ய வைங்க. அவங்களுக்கு எது சந்தோஷமாக இருக்குன்ட்டு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ அதை வந்துட்டு அவங்கள செய்ய விடுங்க, செய்ய விடுங்க. அவங்களுடைய மனப்போக்கு மனப்போக்கில் அவங்கள வாழ விடுங்க. சரியா? நீங்கள் மட்டும்.